நம்ம வீட்டில் குழந்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு டேஸ்ட் தான் எல்லா குழந்தையும் சாப்பிடும். என்னதுன்னா இனிப்பு, உப்பு, புளிப்பு, காரம், நாலு. சில குழந்தைங்க புளிப்பும் காரமும் அதிகமாக விரும்பி சாப்பிடும். சில குழந்தைங்க இனிப்பு மட்டும் தான் சாப்பிடும். புளிப்பு காரம் சாப்பிட்டாலும் சரி, இனிப்பு சாப்பிட்டாலும் சரி, உப்பு சேர்ந்தே தான் இருக்கும். அதில் நம்ம நினைக்கிறோம் இனிப்பு சாப்பிட்றது எப்படி சார் உப்பு சேரும்னு. எல்லா இனிப்பு பண்டங்கள்லையும் அந்த சுவையை தூண்டுவதற்காக அவர்கள் உப்பை சேர்த்து தான் போடுவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா சமையல் தெரிந்தவர்களுக்கு அது புரியும். இந்த நாலு டேஸ்ட், இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, இந்த நாலு தான் கொடுக்குறோம். மறக்கிற ரெண்டு டேஸ்ட் என்ன தெரியுமா? கசப்பும் துவர்ப்பும். ஆனா எந்த எந்த உணவுகள் கசப்பாவும் துவர்ப்பாவும் இருக்கோ அது பூரா மருத்துவ குறிப்பு உள்ளது, அது பூரா மருத்துவ குணங்கள் ஏராளமா உள்ளது. ஆனா நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்காத விஷயமா அதை ஆக்கிட்டோம். அவனுக்கு கசப்பெல்லாம் பிடிக்காதுங்க, பாகக்காய் வச்சு அவனுக்கு மட்டும் தனியா உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரிச்சு கொடுத்துருவோம் அப்படி நம்ம வீட்டுல செய்யறாங்க. ஆனா குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாளாவது கசப்பும் துவர்ப்பும் நம்ம கொடுக்கணும். கசப்பு எதுல? பாவக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், ஏதாவது ஒண்ணு, சுண்டக்காய், ஏதாவது ஒண்ணு நம்ம சேர்த்து கொண்டே இருக்கணும். துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, கடுக்கா, நெல்லிக்காய் எல்லாம் துவர்ப்பு தன்மை உள்ளது. நீங்க ஒட்டுமொத்த எங்களுடைய சித்த மருத்துவத்துல நாங்க எல்லா மூலிகைகளும் பட்டியலிட்டு பார்த்தோம்னா எந்த மூலிகைகள்ல கசப்பும் துவர்ப்பும் சுவையில இருக்கோ அதுல ஏராளமான மருத்துவ கூறுகள் இருக்கு. உலகமே கொண்டாடிய மூலிகை என்ன நம்ம ஊர்ல இப்போதைக்கு? நிலவேம்பு. ஏன் கொண்டாடினாங்க? நிலவேம்பு என்ன இனிப்பா இருக்கா? கடும் கசப்பு. வேப்பிலையை உலகமே காப்புரிமை செய்து பறிக்கிறதுக்கு பார்த்துச்சு. எதனால? வேப்பிலையுடைய கசப்பு. பஞ்ச திக்தம் அப்படிம்பாங்க ஆயுர்வேதத்துல. சித்த மருத்துவத்தில் ஐம்பெரும் கசப்புமா, அஞ்சு கசப்பு. அதான் இருக்கிற பல மூலிகைகள்ல நோய்களை குணப்படுத்துவதற்கு சங்கடங்கள் வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து அந்த ஐங்கசப்புகளை கொடுப்போம். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு, இந்த அஞ்சு சேர்ந்ததான் அஞ்சு கசப்பு. அவன் பஞ்ச திக்த கிருதம்னு ஆயுர்வேதத்துல கொடுப்பான். சித்த மருத்துவத்திலையும் இந்த ஐந்து கசப்பு தான். ஒவ்வொன்றும் மருத்துவத்தில் உச்ச நிலையில் வேலை செய்யக்கூடியது. மூலக்கூறுகளா பிரிச்சு பிரிச்சு அதுல என்ன ஆல்கலாய்டு இருக்கு, என்ன பிளாவனாய்டு இருக்கு, என்ன ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு, என்ன டேனின் இருக்குன்னு பிரிச்சு பார்த்தா எதெல்லாம் கசப்பு சுவை இருக்கோ, எதெல்லாம் துவர்ப்பு சுவை இருக்கோ அது முழுக்க மருத்துவ குணம் உடையது. அப்ப நம்ம வீட்டுல மோர்ச்சோறு சாப்பிடும் போது நாலு சுண்டக்காய் வத்தல் கொடுங்க, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சு ஒரு அரை ஸ்பூன் சாப்பாடோட சேர்த்துக்கிட்டோம். இட்லி தோசைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சட்னி அரைத்துக் கொள்வோம். அப்படி உணவுல கசப்பும் துவர்ப்பையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். ஆறு சுவை உள்ள உணவும் பேலன்ஸா போகணும். அதுல குறிப்பா கசப்பும் துவர்ப்பும் கூடுதலாக இருக்க வேண்டும் என்கிற விஷயம் நம் குழந்தைகளுக்கு போகும்.